அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தோட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் இப்போது வரப்போகுதுங்க. இந்த குறிப்பிட்டு கிரகணங்கள் வருது அப்படின்னா அந்த நாளில் இந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது, அதே போல் இது போன்ற விஷயமெல்லாம் செய்தால் மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்டிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போது சூரிய கிரகணத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது March இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இதை இந்த சூரிய கிரகணம் எந்த நாட்டில எல்லாம் தெரியும், எந்த நேரத்தில் நடக்குது, இந்த நேரத்தில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற, இதில் ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கா அப்படிங்கிற நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நிறைய கஷ்டம் இருக்குது, எப்போ பாரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, கடன் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் அதை என்னால் அடைக்க முடியல, ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு எதிர்மறையாக நடந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி நடந்ததுங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் அதை நேரில் கா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. பல பேர் ப பழமையான நம்பிக்கைகளை பின்பற்றுவதும் ஒரு இயல்பான விஷயந்தான். கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகளை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில மார்ச் பதிமூன்றாம் தேதி இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நடந்துச்சுங்க. இது இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம். அதே போல் பகுதி நேர சந்திர கிரகணமாக அமைந்தாலும் இது நேரடியாக இந்திய நேரப்படி பகல் பொழுதுல நிகழ்ந்தாலும் எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு நேரடியாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணம் நிகழ இருக்கு. இது சூரிய கிரகணம். இதுதான் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடக்கு. இதை ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா உள்ளிட்ட உலகினுடைய சில பகுதிகளில் காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது.
இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு துவங்கி மாலை நான்கு பதினேழு மணிக்கு உச்சம் அடைந்து மாலை ஆறு பதிமூன்று மணிக்கு நிறைவடைய உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது எனவும் சொல்லப்படுது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பகல் பொழுதுல நிகழ்வால் இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கவும் தவிர்க்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறதால தீமையான விளைவுகள் ஏற்படுவதில் இருந்து நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த கிரகணத்தை நேரடியாக பார்க்கறது ரொம்பவே ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட நம்ம கண்ணாடிகளை போட்டு தான் பார்க்கணும். தொலைநோக்கிகள் மூலமாக மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் பல ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பது ஆன்மீக சக்திகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வீட்டில் இருக்க வேண்டும், நம்ம வெளியில் தேவையில்லாமல் போகக்கூடாது, தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. கிரகணத்தின் போது அதிக அளவு வெயில் இருக்கிறத வெளியில் இருக்கிறதையும் நம்ம தவிர்க்கிறது நல்லது. சரி, முக்கியமாக இந்த கிரகண நேரத்தில் நாம் என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். உணவுகளை மூடி வைத்து பாதுகாக்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெட்டு போகும் அப்படின்னு சொல்கிறதால நாம் அதை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கிறது நல்லது. சிலர் துளசி இலையை அல்லது தர்ப்பை புல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்ப்பை புற்களை அந்த உணவு மேலே வைக்கிறத வழக்கமாக கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் காலாகாலமாக நம்ம கடைபிடித்துட்டு வர ஒரு விஷயங்க. கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் மேற்கொண்ட எல்லா ஒரு எல்லா சின்ன சின்ன செயலுக்கும் கூட மிகப்பெரிய காரணம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. கிரகணத்துக்கு பிறகு தூய்மையாக குளிக்க வேண்டும். நாம் அதாவது கிரகணத்துக்கு முன்னாடி குளித்தாலும் சரி, அதே போல் கிரகண நேரத்துக்கு பிறகு குளிக்கணும். கிரகண நேரத்துக்கு பிறகு பரிசுத்தமாக குளிச்சுட்டு வீட்டின் சூழலை நாம் தூய்மைப்படுத்த வேண்டியது ரொம்ப நல்லது. குறிப்பாக ஒரு ஒரு பிடி கையளவு உப்பு எடுத்து கூட நம்ம அந்த தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வச்சு வீடை சுத்தம் பண்ணலாம். அதே போல் சாத்விக உணவுகளை சாப்பிடுதல். கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவங்க பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள் ஆகியவற்றை சாப்பிடலாம். கிரகண நேரத்தில் நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக பார்க்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தோம். சூரியனை நேரடியாக பார்க்கறத தவிர்க்கிறதும் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுதோ. அதே போல் முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண நேரத்தில் கிரகணம் தொடங்கி கிரகணம் முடியும் வரைக்கும் வெளியில் வராமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வெளியில் போகும்போது கண்டிப்பாக அது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி இருக்கிறது நல்லது. கிரகண நேரத்தில் நாம் தூங்காமல் இருக்கிறது நல்லதுங்க. நிறைய பேர் இந்த நேரம் காலமெல்லாம் பார்க்காம தூங்குவாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது நல்லது. கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் தவிர்க்கிறாங்க. அதே போல் உடல் மற்றும் மனசோர்வை அது அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறதால தான் அந்த நேரத்தில் நம்ம தூங்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்ட கிரகணத்தின் போது சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை சாப்பிடுவதை தவிர்க்கிறது நல்லது. இவைகள் உடலுக்கு கண்டிப்பாக தீங்கினை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்றவை கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த சூரிய கிரகணத்தின் போது மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வருடத்தில் எப்போதுமே இந்த கிரகணங்கள் வரும்போது நம்ம நிச்சயமாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் எந்த நேரம் கிரகணம் வருது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதெல்லாம் கடைபிடிக்கிறது நல்லது. இந்த ஆண்டினுடைய முதல் கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து March இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக இந்த கிரகணமானது ஆசியாவின் சில பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அண்டார்டிகா பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவில் இருந்து சில இந்த சூரிய கிரகணம் தெரியும். மேலும் வட அமெரிக்காவில் சூரிய உதயத்தின் போது நிகழும் என்பதால் சிறந்த பார்வை அனுபவத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணமானது இந்தியாவில் சூரிய சூரியன் உதயத்தின் போது தெரியாது அப்படின்னு சொல்கிறதால இந்தியாவுக்கு பெரிதாக எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்ம நாட்டில் நாம் நம்ம கண்களால் இப்போது இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது தான் பயந்துப்பாங்க. இந்த நேரத்தில் நம்ம வெளியே போகணுமா, போகக்கூடாதா, சாப்பிடணுமா, சாப்பிடக்கூடாதா, இந்த கிரகணம் நமக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்துதா அப்படின்னுலாம். அந்த வகையில் இப்போது நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் குறிப்பிட்டு இந்த கிரகணத்தின் போது ஊசியில் நூற்கோர்க்கிறது, தையல் வேலை பார்க்கறது இவையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னும் அறிவுறுத்துகிறாங்க. அதே போல் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என்பதால் இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. மேலும் இந்த கிரகணத்தில் சமைக்கவோ காய்கறிகளை நறுக்கவோ அல்லது உரித்தல் போன்ற சில விஷயங்களை கூடாது, உணவு உண்ணுதலும் கூடாது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களையும் கர்ப்பிணி பெண்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அவற்றை கையில் எடுக்காமல் இருக்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இது போன்ற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நமக்கு நல்லவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கிரகணத்தின் போதும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுவது உண்டு. இது மட்டும் இல்லாமல் நாம் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கும்போது அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் இந்த கிரகணத்தின் போது இதே போல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் மாற்றம் இருக்கா, இந்த கிரகம் மா பெயர்ச்சியால் மாற்றம் வருது அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் இந்த கிரகணத்தின் போதும் மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த கிரகணத்தின் போது என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, நாம் எப்படியெல்லாம் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்குது. அந்த எல்லா வீடியோவுமே பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த உங்கள் கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.